எனக்கு ஏற்பட்ட ஒரு மெடிக்கல் சேலஞ்ச் எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன்னு. கார்த்தால 2 மணிக்கு எழுந்தேன்னா வாயிலேருந்து பிளட் வரும். என்னைக்கோ ஒரு நாள் தான் வரும். நான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, உங்களுக்கு ஸ்ட்ரோக்குன்னு வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். கடைசியில் நான் அவர் ஸ்ட்ரோக்குன்னு சொன்னதுனால எனக்கு peripheral vision got affected and the whole of the right side is 24 hours painful. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு ஏற்பட்ட ஒரு மெடிக்கல் சேலஞ்ச் எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். 2019இல் எனக்கு ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க. I was a busy corporate executive and I was going around the world. I was working on projects and I was keeping long hours at home also. My daughter had got married in 2008. So I had a shop which was supporting my husband's farming activity. பிஸியாக உலகம் பூரா சுற்றிக்கிட்டு வந்த சமயம் எனக்கு ஒரு நேரத்தில் கார்த்தால 2 மணிக்கு எழுந்தேன்னா வாயிலேருந்து பிளட் வரும். என்னைக்கோ ஒரு நாள் தான் வரும். நான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அந்த பிளட்டை மட்டும் ஸ்பிட் அவுட் பண்ணிட்டு I used to go back to normal working. அந்த மாதிரி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தரம், 4 மாதத்துக்கு ஒரு தரம் அப்படி வந்துக்கிட்டு இருந்தது. ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஆரம்பிச்சுது. 2019இல் I used to get it literally every day in the morning at 2 o'clock. அப்போது என்னுடைய சிஸ்டர் வந்து டாக்டராக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி மார்னிங்கில் பிளட் வருது அப்படின்னு. She said, ஒரு சிடி ஸ்கேன் எடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போன்னு. சிடி ஸ்கேன் எடுத்ததில் எனக்கு அரோட்டிக் ஸ்டினோசிஸ், ஹார்ட்டில் 75% பிளாக் ஆயிருக்கு அப்படின்னு ரிசல்ட் வந்தது. Then the doctor suggested that I go immediately and get the heart surgery done to get the aortic stenosis cleaned up. எனக்கு I was a person very interested in Ayurveda and in not going in for any kind of medication, but taking oral Ayurvedic medicines. அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால எனக்கு அந்த சர்ஜரி சஜஸ்ட் பண்ண உடனே, இந்த சர்ஜரி எதுக்கு பண்ணணும், அது பண்ணாமல் மேனேஜ் பண்ண முடியாதா, நம்ம ஆயுர்வேதிக் டாக்டர்ஸோடைய ரெக்கமெண்டேஷன் படி மருந்துகளை எடுத்துட்டு சர்வைவ் ஆகக்கூடாதா அப்படிங்கிறது என் மனசில் தோணுச்சு. நான் டாக்டரை கேட்டேன். அவர் சொன்னார், 75% பிளாக் ஆயிருக்கு ஹார்ட்டுன்னா எந்த நேரம் வேணாலும் அது உங்களை அஃபெக்ட் பண்ணி ஹார்ட் நிற்கலாம். அதுக்கு நீங்கள் மனசில் தயாராக இருக்கணும். அதுக்கு surgery is available for you to remove the blockage அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் நிறைய பேர் தெரியும். அவங்க மூலியமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறத பற்றி எனக்கு மனசில் தைரியம் இருக்குது. எதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எதுக்கு சர்ஜரி எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனசில் ஒரு கேள்வியாக இருக்குது. அப்படின்னா டாக்டர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு ஸ்ட்ரோக்குன்னு வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். கடைசியில் நான் அவர் ஸ்ட்ரோக்குன்னு சொன்னதுனால எங்கள் அப்பாவுக்கு இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஹெமிப்ளீஜியா வந்தது. அந்த ஸ்ட்ரோக் வந்ததுனால நான் ஸ்ட்ரோக் வர்றதை மட்டும் நிறுத்தணும், அதுக்காக சர்ஜரி பண்ணி எனக்கு நிறுத்துறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு ஹார்ட் சர்ஜரியே பண்ணுங்க, எனக்கு ஸ்ட்ரோக் வராமல் போயிடும் அப்படின்னு நினச்சேன். பட் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஹார்ட் சர்ஜரி பண்ணி முடிச்சு 31ஆம் தேதி அக்டோபர் முடிச்சாங்க. நவம்பர் 1ஆம் தேதி ராத்திரி எனக்கு ஸ்ட்ரோக் 15% வந்தது. டாக்டர் வந்து இமீடியட்டாக அட்டென்ட் பண்ணாங்க. But stroke is something that they cannot stop. எனக்கு peripheral vision got affected and the whole of the right side is 24 hours painful. இன்னைக்கும் நான் 2019 அக்டோபர் மாதம் I have got affected. Till today I have difficulty in the sight on the right side. I have difficulty in my shoulders. I have difficulty in my hip. My legs always feel swollen. இந்த ஒரு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம்காக நான் ஃபிசியோதெரப்பி ஸ்டார்ட் பண்ணேன். இன் 2019 எனக்கு 8 டேஸ் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்துட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நவம்பர் 8ஆம் தேதி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி ஆரம்பித்தேன். Literally every day I have done physiotherapy. அது ஒரு 1.5 மாதத்துக்கு போச்சு. அந்த 1.5 மாதத்துக்கு அப்புறம் I stopped physiotherapy with the physiotherapist. நானே வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் அப்போது அலைவாக இருந்தார், அவருடைய அசிஸ்டன்ஸோட ஃபிசியோதெரப்பி பண்ண ஆரம்பித்தேன். அவர் எக்ஸசைசஸ் சொல்லி கொடுத்தாரு, ஃபிசியோதெரப்பி பண்ணுவார். எல்லாம் முடிக்கிறதுக்கு 10:30 மணி ஆகிடும். கார்த்தால 5:30 மணிக்கு ஆரம்பித்தோம்னா 10:30 மணி வரைக்கும் எனக்கு all these things used to be done. I used to use ayurvedic oil, கார்பசஸ்யாதி தைலம்னு ஒரு தைலம் டாக்டர் சஜஸ்ட் பண்ணார், அதை யூஸ் பண்ணேன். எனக்கு ஒரு ரிலீஃபும் வரல. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு 4 மந்த்ஸ் கழித்து நான் சொன்னேன், எனக்கு இந்த எக்ஸசைசஸ் பண்ணுறது எல்லாம் எனக்கு ஃபெடப் ஆயிடுச்சு, நான் வந்து கார்த்தால வெறுமை வாக்கிங் மாத்திரம் பண்ணுறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். எனக்கு யோகா சொல்லி கொடுக்கறதுக்கு பீப்புள் கேம் அண்ட் எனக்கு யோகாவும் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு யோகா பண்ணுறதுலேயும் முடியலை, எனக்கு வலி ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அதனால் நான் யோகாவும் பண்ணுறதுக்கு மனசில் கண்டினியூவேஷன் பண்ணுறதுக்கு தைரியம் வரல. அதனால் நான் வெறும் வாக்கிங் மாத்திரம் கார்த்தால பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கோவிட் வந்தது. கோவிட் வந்தவுடனே எல்லாம் ஃபிசியோதெரப்பி பண்ணுறவங்கெல்லாம் வீட்டுக்கு வரத்துக்கும் யாராலையும் முடியல, ஒருத்தரும் வீட்டுக்கு வரல. அதனால I continued my walking and my own exercises with my husband's help. இது கோவிட் 2001 வரைக்கும் it was coming and going. And அதுக்கு நடுவில் ஒரு வர்மா ஸ்பெஷலிஸ்ட் எங்கள் ஆயுர்வேதிக் டாக்டர் மூலியமாக கான்டாக்ட் வந்து அவர் மசாஜ் பண்ணி விடுவார் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. அவர்கிட்ட ஒரு 10 தரம் போனேன். அவரும் மசாஜ் பண்ணார். பட் அவர் வந்து மைசூர்லேருந்து வந்தார். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணேன். அதுலேயும் எனக்கு ஒன்றும் ரிலீஃப் வரல. அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் வீட்லேயே எக்ஸசைசஸ் பண்ணு, யோகா கற்றுண்டு வீட்லேயே யோகா எக்ஸசைசஸ் பண்ணு அப்படின்னு சஜஸ்ட் பண்ணி என் கூடயே அவரும் சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுவார். அவர் பிராணாயாமா சொல்லி கொடுப்பார், பிராணாயாமாவும் பண்ணுவேன் அவர் கூட. அவருக்கு 2003 அசம்பாவிதமாக பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி 2023 மரணம் அடைஞ்சேன். அவர் இறந்தப்போ எனக்கு ஓரளவுக்கு மென்டல் எபிலிட்டிஸ் எல்லாம் ரிகவர் ஆயிருந்தது. About I should say 15% ஸ்ட்ரோக்னால affect ஆயிருந்ததுன்னா அது ஒரு 10% ரெக்கவரி ஆகி ஒரு 5% தான் அஃபெக்ட் ஆன மாதிரி இருந்தது எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து போகும்போது. எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறம் நான் தனி, என்னுடைய டாட்டர் சிங்கப்பூர்ல இருக்கா, என் சன் அமெரிக்காவில் இருக்கான். நான் இங்கே ஸ்ட்ரோக்கோட வலியோட என்னோட இண்டிபெண்ட் ஆக்டிவிட்டீஸை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமை உருவாச்சு. என்னமோ கடவுளோடைய கிருபையால எனக்கு ஒன்னொன்னும் எல்லாம் தெளிவா செய்யறதுக்கு ஒரு திறமை வந்துடுச்சு. யாரோடைய உதவியும் இல்லாம நானே இண்டிபெண்டா எல்லாத்தையும் செய்யற அளவுக்கு ஒரு ஒரு ஆக்டிவிட்டியா பேங்க்குக்கு போறது, ஏடிஎம் யூஸ் பண்றது, ஆன்லைன் ஷாப்பிங் பண்றது எல்லாமே கத்துக்கிட்டு நான் பண்ண ஆரம்பிச்சேன். இது எல்லாமே எனக்கு முதல்ல 2019க்கு முன்னாடி பிஸி லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்த போது என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் என்னால் பண்ண முடிஞ்சதோ அது எல்லாமே எனக்கு திரும்பி வர்ற அளவுக்கு எனக்கு ஒரு தைரியம் மனசுக்குள்ள வந்துடுது. நானே எல்லா முயற்சியும் எடுத்து நான் என்னுடைய எபிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணி இன்னைக்கு இண்டிபெண்ட்டாக நான் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வந்தவங்க மனசுல இருக்கிற தைரியத்தை விடக்கூடாது. அவங்களுக்கு வலிங்கிறது 24 மணி நேரமும் இருக்கும். அந்த வலியை மறந்துட்டு தினம் ஆக்டிவிட்டீஸை பண்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை உருவாக்கிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்க எந்த பார்ட் அவங்கள அஃபெக்ட் பண்ணுதோ அந்த பார்ட்ல வேலை செய்ய முடியலங்கிறத மனசுல வச்சுக்காம எந்த பார்ட் வேலை செய்யுதோ அதை யூட்டிலைஸ் பண்ணி முன்னாடி போகலாம். இப்போ எனக்கு ரைட் ஹேண்ட்ல எதையுமே செய்யறதுக்கு சக்தி இல்லை. அந்த சக்தி இல்லைனாலும் லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணி என்னால் செய்யறதுக்கு சக்தியை நான் உருவாக்கிக்கிட்டு எல்லாமே நார்மலாக நேச்சுரலாக இருக்கா மாதிரி எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சுருக்கேன். என்னை வந்து பார்க்குறவங்க யாருக்குமே எனக்கு ஸ்ட்ரோக் அஃபெக்ட் ஆயிருக்குங்கிறது நான் சொல்லலைன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்ட்ரோக் வந்து நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம். இதை வந்து எப்படி அட்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த 6 இயர்ஸில் நானாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து வந்த இன்ஃபர்மேஷனை வச்சு தான் என்னால் எதையும் பண்ண முடிஞ்சது. நியூராலஜிஸ்ட் டாக்டர்னு ஒரு டாக்டர் கிட்ட முதல்ல போனேன். அந்த டாக்டர் நான் இனிஷியலாக ஒரு மாத்திரையை மட்டும் கொடுத்துட்டு ஒரு 1.5 மாதம் கழிச்சு என்னை வந்து பாருங்க அப்படின்ட்டா. அவங்க வந்து ஒரு சொல்யூஷன் அதை கொடுக்குற மாதிரி ஒரு முயற்சி பண்ணலை. என்னுடைய ஒப்பீனியன்ல இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு வந்தா என்ன மாதிரி உதவிகள் அவைலபிளா இருக்கு அப்படிங்கறத எல்லாம் விளம்பரப்படுத்தணும். எந்த அளவுக்கு ஒரு கார்டியாக் பேஷண்ட்டுக்கு ஒரு கார்டியாக் ஹாஸ்பிட்டல் அட்வர்டைஸ் பண்ணி எல்லாத்தையும் எல்லா கைண்ட் ஆஃப் மெடிக்கல் ஹெல்ப் அவைலபிள்ன்றத சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் எல்லாம் பாசிபிள். ஒத்தொத்தருக்கும் ஸ்ட்ரோக் வித்தியாசமா வருது. ஒருத்தருக்கு ஹெமிப்ளீஜியான ஒரு சைடு ஃபுல்லாவே ஸ்ட்ரோக்குன்னு வந்து படுத்துடுறாங்க, படுத்து எழுந்திரிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கரெக்டான அட்வைஸ், கரெக்டான ஒரு facility which is available for stroke patients அது தெரிய வந்தா எவ்வளவோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இவ்வளவு தூரம் படித்து இவ்வளோ டாக்டர்ஸை வீட்டில் வச்சிருந்தோம், எனக்கு ஸ்டம்பிள் ஆகி ஸ்டம்பிள் ஆகி தான் இருக்கிற ஃபெசிலிட்டிஸே தெரிய வந்தது. ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு மெயினாக exercises are very very important, because உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. First 2 months is suppose to be the golden period. அந்த 2 மந்த்ஸுக்குள்ளர எவ்வளவு தூரம் முயற்சி எடுத்து எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ தூரம் recovery is possible. After the 2 months, the next 6 months is also a golden period where continuation of that physiotherapy and other exercises which help the limbs come back to normalcy. In the facility should be available in hospitals instead of making physiotherapist come home. அது அந்த அஃபோர்டபிலிட்டி எல்லாருக்கும் இருக்காது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரப்பிங்கிறது ஒரு ஃபெசிலிட்டி அவைலபிளா இருந்தா வீட்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பிசியோதெரபிஸ்ட் கிட்ட அவங்க பண்ண வேண்டிய எக்ஸசைசஸ் இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப important, that must be done. இந்த மாதிரி வர்மா பண்ணலாமா, ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணலாமா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை பேஷண்ட்டோட மைண்டுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. The patient should be given the option of what are the possibilities of getting relief from the pain that they are experiencing. அது சொன்னா தான் அந்த தைரியம் அந்த பேஷண்ட்டுக்கு வரும். அந்த பேஷண்ட்டுக்கு அந்த தைரியம் வந்து அந்த இருக்கிற ஃபெசிலிட்டியை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த 6 மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரோக்குக்கு என்ன ஒரு சொல்யூஷனை எடுத்துக்கிட்டாலும், இப்போ என்ன மாதிரி 6 வருஷம் கழித்து ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கே தைரியம் இல்லை என்ன மாதிரி ஒரு ரிலீஃப் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்கன்னு. நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பில் தான் பண்ணுறாங்க. ஒரு தீர்மானமாக இது கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் அவங்க கிட்டேருந்து பேஷண்ட்டுக்கு வர்றதில்லை. நம்மவும் ட்ரை பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம எண்ணத்தில் இருக்குது. பட் நம்ம கிட்ட இருக்கிற தைரியம் தான் பாதி ப்ராப்ளம் அரெஸ்ட் பண்ணி நம்மளால நார்மலாக நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். வலிங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வலியை நம்ம இக்னோர் பண்ணிட்டு நம்ம ஆக்டிவிட்டீஸை நார்மலாக பார்த்துக்கணும். ஸ்ட்ரோக் வந்தவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னவா இருந்தாலும் அதை வச்சுண்டு மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு தீர்மானமாக மனசில் வச்சுண்டு அவங்க லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு அட்டெம்ப்ட் பண்ணணும். அதுதான் நல்லது. இன்னைக்கு வலிங்கிறது எல்லா விதமான நோய்களாலையும் இருக்குது. அதனால ஏஜ் ஆக ஆக ஸ்ட்ரோக்னால வந்த வலி அப்படிங்கிறத மனசுல வச்சுக்காம அந்த வலியை மேனேஜ் பண்றது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியா வச்சுண்டு அதர் ஆக்டிவிட்டீஸை பண்றதுக்கு நீங்க தைரியமா முன்ன போகலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.